இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். இந்த வார்த்தை என்ன சொல்லுகின்றது என்றால், முதலாவது ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் எதை குறித்தெல்லாம் கவலைப்படுறீங்களோ அதையெல்லாம் விண்ணப்பங்களாக கர்த்தரிடத்தில் செலுத்துங்கள். விண்ணப்பங்கள் என்றால் ஒரு முறையாக, ஃபார் எக்ஸாம்பிள், நீ உங்கள் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் எவ்வளோ ஒரு முறைப்பாடுகளை ஃபாலோ பண்ணுறோம், அதே மாதிரி தான் கர்த்தரிடத்தில் நம் ஏதாவது ஒரு காரியத்தை கேட்கும்போது அதை சரியான முறையில் விண்ணப்பிக்க வேண்டும். அது இரண்டாவது, ஸ்தோத்திரத்தோடே நீங்கள் கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உங்களுடைய விருப்பத்தை, வேண்டுதல் என்பது என்னென்ன காரியங்கள் நமக்கு வேண்டுமோ அதை ஸ்தோத்திரத்தோடே, அப்பா இது எனக்கு கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ஜெபம். Already I have received Lord, அதற்கான வழியை நீங்கள் ஆயத்த பண்ணிவிட்டீங்க, எனக்காக யாவையும் நீங்கள் செய்து முடித்து விட்டீங்க என்று ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று பவுல் இந்த இடத்துல நமக்கு உணர்த்துகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் குறித்து சரியான முறையில் கர்த்தரிடத்துல ஸ்தோத்திரத்தோடும் ஜெபத்தோடும் நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை கர்த்தரிடத்துக்கு தெரியப்படுத்தும் போது அதை நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றி முடிப்பார். அது இப்பொழுதே தோன்றும். ஆமென். God bless you. Have a blessed day.